வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட பிஎஃப் அக்கௌண்ட் ஹோல்டர் எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இன்ப அதிர்ச்சி தரக்கூடிய ஒரு சூப்பரான அப்டேட்டை இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இபிஎஃப்ல இருந்து வெளியிட்டிருக்கிறாங்க. அந்த புது அப்டேட் இன்ஃபர்மேஷன் என்ன, அதை பற்றின ஃபுல் டீட்டெயிலை தான் இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இது மாதிரி பிஎஃப் அக்கௌண்ட் ரிலேட்டடான அப்டேட் இன்ஃபர்மேஷனை தெரிஞ்சுக்க மறக்காம நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வர்ற பெல் ஐகான்ஸில் ஆல் அப்படிங்கிறத கிளிக் பண்ணி வச்சுட்டீங்க அப்படின்னா நம்ம சேனலில் வரக்கூடிய எல்லா வீடியோஸையும் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட பிஎஃப் அக்கௌண்ட்டில் வந்திருக்கிற அந்த புது அப்டேட் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து ஒவ்வொருத்தருமே வந்து ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணும்போது நம்மளுக்கு ஒரு எமர்ஜென்சி தேவை வரும்போது நம்ம வந்து அட்வான்ஸ் அமௌண்ட் வந்து கிளைம் பண்ணுவோம். அந்த மாதிரி அட்வான்ஸ் அமௌண்ட் கிளைம் பண்ணும்போது அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதிமூணு விதமான ரீசன் வந்து உங்களுக்கு இது மாதிரி ஷோ பண்ணுவாங்க. அதில் ஏதாவது ஒரு ரீசனை செலக்ட் பண்ணி தான் நம்ம பிஎஃப் அமௌண்ட் வந்து கிளைம் பண்ண முடியும். அது மட்டும் இல்லாமல் அதில் வந்து ஃபுல் அமௌண்ட்டும் கிளைம் பண்ண முடியாது. பட் இப்போ வந்திருக்கிற அப்டேட் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து பிஎஃப் அட்வான்ஸ் கிளைம் வந்து பண்ணும்போது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உங்களோட பிஎஃப் அமௌண்ட்டை வந்து எடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நியூ அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட்டுமே இப்போ வந்து அப்ரூவ்ட் வந்து கொடுத்துருச்சு. ஸோ இப்போதைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ரூல்ஸ் வந்து நடைமுறைக்கு வந்துருச்சா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வரல அப்படின்னு தான் வந்து சொல்லுவேன். ஏன்னா நான் வந்து பார்த்தீங்கன்னா என்னோட ஐடியை வந்து லாகின் பண்ணி தான் நான் வந்து உங்களுக்கு இந்த டீட்டெயில் எல்லாமே எடுத்தேன். ஸோ என்னோட ஐடியில் நான் போய் செக் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் அட்வான்ஸ் அமௌண்ட் கிளைம் பண்ணுறதுல வந்து பார்த்தீங்கன்னா அந்த பதிமூணு ரீசன் வந்து ஷோ ஆகதான் செய்யுது. இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் அவங்க வந்து ஒரு கன்ஃபர்மேஷன் மட்டும் பண்ணியிருக்காங்க. சென்ட்ரல் கவர்மெண்ட் அப்ரூவல் பண்ணிருச்சு. இன்னும் வரப்போகிற காலங்களில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு டீட்டெயில் இப்போ கொடுத்துருக்கிற அப்டேட்டை வந்து உள்ள வந்து இம்ப்ளிமெண்ட் வந்து பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதில் ஒரு பதிமூணு விதமான ரீசன் இருக்குல்ல, இந்த பதிமூணு விதமான ரீசனையுமே இப்போ சிம்பிளிஃபை பண்ணி வெறும் மூணு ரீசனாக வந்து கொண்டு வர போகிறதா வந்து இந்த அப்டேட்டில் கொடுத்துருக்காங்க. அந்த மூணு ரீசன் என்னலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நோய், கல்வி, திருமணம். ஜஸ்ட் மூணே ஸ்டெப்பில் வந்து முடிச்சிடுறாங்க. மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா பதிமூணு விதமான ரீசன் வந்து இதுக்கு முன்னாடி வந்து இருந்தது. இந்த பதிமூணு விதமான ரீசனையுமே இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சிம்பிளிஃபை பண்ணி உங்களுக்கு வந்து வெறும் மூணு ரீசனில் வந்து இதை வந்து அப்டேட் வந்து பண்ணுறாங்க. இதனால வந்து பார்த்தீங்கன்னா உங்களால் ஈஸியாக கிளைம் பண்ணிக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் உங்களோட பிஎஃப் அமௌண்ட் ஃபுல் அமௌண்ட்டையுமே ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உங்களால் வித்ட்ரா வந்து பண்ணிக்க முடியும். இது வந்து பார்த்தீங்கன்னா பிஎஃப்ல இருந்து வெளியிட்டிருந்த ஒரு சின்ன இமேஜ் தான். இதுலேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்ன சொல்லியிருக்காங்கன்னா பதிமூணு விதமான காம்ப்ளெக்ஸ் ரூல்ஸை வந்து இப்போ மெர்ச் பண்ணி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மூணு விதமான ரூல்ஸாக அதை வந்து சிம்பிளிஃபை வந்து பண்ணியிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி வந்து இந்த அப்டேட்டில் வெளியிட்டிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கு முன்னாடி நம்ம அட்வான்ஸ் அமௌண்ட் கிளைம் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா அந்த பதிமூணு ரூல்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ரூல்ஸுக்கும் வந்துட்டு குறைஞ்சபட்சம் வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ இயர் நம்ம வந்து ஒர்க் பண்ணியிருக்கணும் அப்படிங்கிற ஒரு ரூல்ஸ் ஒன்று இருக்கும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து மேரேஜ் இல்லை ஹையர் எஜுகேஷன் ஏதாவது சூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா, இப்போ மேரேஜை நான் வந்து சூஸ் பண்ணுறேன் அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ எனக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு எண்பத்தி நாலு மாதம் எனக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இருந்தால் மட்டும்தான் நான் வந்து மேரேஜை சூஸ் பண்ண முடியும். அதே மாதிரி ஹையர் எஜுகேஷனை சூஸ் பண்ணணும் அப்படின்னாலும் எண்பத்தி நாலு மாதம் குறைஞ்சது நீங்கள் வந்து எத்தனை கம்பெனியில் ஒர்க் பண்ணாலும் சரி உங்களோட டோட்டல் எக்ஸ்பீரியன்ஸ் குறைஞ்சது எண்பத்தி நாலு மாதம் நீங்கள் ஒர்க் பண்ணியிருந்தால் மட்டும்தான் இந்த ரீசனெல்லாம் நீங்கள் வந்து செலக்ட் பண்ண முடியும். பட் இப்போ வந்து கொடுத்துருக்கிற அந்த ரூல்ஸில் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, குறைஞ்சபட்சம் நீங்கள் வந்து ஒரு வருஷம் ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணாலும் போதும், உங்களோட கிளைமை வந்து அட்வான்ஸ் கிளைமை வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நீங்கள் வந்து கிளைம் பண்ணாலும் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அமௌண்ட்டுக்கு நீங்கள் வந்து அப்ளை பண்ணி நீங்கள் வந்து எடுத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இனிமேல் வந்து அஞ்சு வருஷம் ஏழு வருஷம் வரைக்கும் நம்ம வந்து வெயிட் பண்ணணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா higher education, marriage, construction of house, ஸோ இந்த மாதிரியான ரீசன் எல்லாம் நம்ம செலக்ட் பண்ணி நம்ம வந்து கிளைம் பண்ணோம் அப்படின்னா மட்டும்தான் நைன்டி பர்சன்டேஜ் அமௌண்ட் கிளைம் ஆகும். அது மட்டும் இல்லாமல் இதுக்கு குறைஞ்சபட்சம் எண்பத்தி நாலு மாதம் இல்லை அஞ்சு வருஷமாவது நம்ம வந்து ஒர்க் பண்ணியிருக்கிற மாதிரி நமக்கு வந்து இதுக்கு முன்னாடி வந்து ரூல்ஸ் இருந்தது. பட் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதை சிம்பிளிஃபை பண்ணி மூணு விதமான ரூல்ஸை மட்டுமே கொண்டு வந்திருக்காங்க. இதுக்கு குறைஞ்சபட்சம் ஒரு வருஷம் நீங்கள் ஒர்க் பண்ணாலே போதும், உங்களோட ஃபுல் அமௌண்ட்டையும் நீங்கள் வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நீங்கள் வந்து கிளைம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த கிளைமை பொறுத்தவரையிலும் எந்த ஒரு டாக்குமெண்ட்டும் வந்து தேவை கிடையாது அப்படிங்கிறதையும் மென்ஷன் பண்ணிக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஆட்டோ கிளைம் செட்டில் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. Hundred percentage auto claim settle ஆகும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஹியூமன் தான் நம்மளோட கிளைமை வந்து வெரிஃபை பண்ணி நமக்கு வந்து கிளைமை வந்து ப்ராசஸ் வந்து பண்ணுவாங்க. பட் இப்போ வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மூணு மெயின் ரீசனை வந்து அப்டேட்டட் வந்து பண்ணதுக்கு அப்புறமா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உங்களுக்கு வந்து கிளைம் வந்து செட்டில் ஆகும். அது மட்டும் இல்லாமல் எந்த ஒரு டாக்குமெண்ட்டும் இதுக்கு வந்து தேவை கிடையாது அப்படிங்கிறதையும் இவங்க வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ நான் வந்து சொல்றேன், இந்த அப்டேட்டை வந்து பார்த்துட்டு உடனே போயிட்டு உங்களோட அட்வான்ஸ் கிளைம் வந்து பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணாதீங்க. நீங்கள் வந்து இப்போதைக்கு அட்வான்ஸ் கிளைம் பண்ண ட்ரை பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த ரீசன் எல்லாமே வந்து ஷோ ஆகும். இது வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து என்னோட ஐடியா லாகின் பண்ணி நான் வந்து அட்வான்ஸ் கிளைம் போடுறதுக்கு ட்ரை பண்ணி தான் நான் வந்து இந்த ஸ்க்ரீன்ஷாட் வந்து எடுத்திருக்கேன். ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு இந்த ரூல்ஸ் வந்து இன்னும் இம்ப்ளிமெண்ட் ஆகலை. இப்போதைக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து இதை வந்து அப்ரூவ் வந்து பண்ணியிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட வெப்சைட்டில் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்கு இன்னும் கொஞ்ச நாள் டைம் எடுக்கும். ஸோ அதுக்கப்புறம் உங்களுக்கு இந்த அப்டேட் வந்ததுமே நான் வந்து வீடியோ மேக் பண்ணுறேன். அதுக்கப்புறமா நீங்கள் வந்து கிளைம் பண்ணிக்கோங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா ஏடிஎம் கார்டு என்னடா ஆச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏடிஎம் கார்டு மெத்தட் வந்து பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ப்ராசஸில் இருக்குது. ஸோ இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா அதோட ஒர்க்கிங் ப்ராசஸ் வந்து ஃபுல்லாகவே கம்ப்ளீட்டட் ஆகாததுனால இப்போ வந்து ஏடிஎம் கார்டு லான்ச்சிங் மெத்தடை வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அடுத்த வருஷம் ஜனவரியில் வந்து லான்ச் ஆகும் அப்படிங்கிற மாதிரி வந்து அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்த வருஷம் ஜனவரி வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணி தான் ஆகணும். இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த அப்டேட் மேக்ஸிமம் இந்த மந்த் எண்டுக்குள்ளேயே இல்லை அடுத்த மாதத்துக்குள்ளேயே வந்து லான்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது லான்ச் ஆயிருச்சு அப்படின்னாலே உங்களுக்கு ஏடிஎம் கார்டெல்லாம் தேவை கிடையாது. ஜஸ்ட் ஆன்லைனில் கிளைம் போட்டிங்க அப்படின்னா ஈஸியாகவே உங்களுக்கு கிளைம் வந்து செட்டில் ஆகும். ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்திருக்கிற புது அப்டேட். கண்டிப்பாக இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவும் இன்ஃபர்மேட்டிவாகவும் இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதை பற்றின டீட்டெயில் எல்லாமே நிறைய நியூஸ் சேனல் அப்டேட்டட் வந்து பண்ணாலும் உங்களுக்கு இந்த அளவுக்கு டீட்டெயிலாக நிறைய டீட்டெயிலை வந்து அவங்க வந்து கொடுத்துருக்க மாட்டாங்க. ஸோ நம்மளோட வீடியோஸில் நீங்கள் நிறைய டீட்டெயிலை தெரிஞ்சுக்க முடியும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காம லைக் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.